வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூர் வந்து ஒரு பல சமய, பல இன, பல மொழி பேசுகின்ற மக்கள் வாழற நாடு, ஒற்றுமையாக வாழற நாடு. இங்கே வந்து யாராவது குழப்பத்தை உண்டு பண்ணி சண்டையை மூட்டி ஏதாவது ஒரு கலவரம் ஏற்பட காரணமாக இருந்தாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அது வந்து அந்த மாதிரி யாரும் செய்யக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சால் அது கண்டனத்துக்குரியது, ரொம்ப அபாயகரமானது அது. ஸோ இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்குங்க. அதாவது பங்களாதேஷ்லேருந்து ஒரு மத போதகர் வந்திருக்கார். அமீர் ஹம்சான்னு பேர். அவர் மத போதகர். அவர் குவாலிஃபைடு போதகராக என்னன்னு தெரில, பட்டு மதம் சம்மந்தமாக பேசுவார். தங்களுடைய மதம்தான் உயர்ந்தது, மற்றதெல்லாம் தாழ்ந்தது, அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் பேசக்கூடியவர். தீவிரவாத சிந்தனையும் உள்ளவர் அவர். அவர் வந்து சிங்கப்பூருக்கு 9th August வந்திருக்கார். 9th August national day. என்ன ஒரு அயனி பாருங்கள் அது. அதாவது 9th ஆகஸ்ட்டில் தான் எல்லோரும் அந்த உறுதிமொழி எடுப்போம் சிங்கப்பூரில். அதாவது regardless of race, language, religion, we are united as one people அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பற்றுறுதி எடுப்போம். ஸோ அன்னைக்கு வந்திருக்காரு இவர். அன்னைக்கு வந்து துவாஸ்னு ஒரு டார்மிட்ரி இருக்குது. அங்கே வந்து பங்களாதேஷ் ஒர்க்கர்ஸ் நிறைய பேருக்கு வந்து இவர் ஒரு சொற்பொழிவு ஆட்டிருக்கார். அதாவது இது என்னமோ ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஏன்னா 200-300 ஒர்க்கர்ஸ் வந்திருக்காங்க இதை அட்டன் பண்ணுறதுக்கு. ஸோ ஆல்ரெடி முன்கூட்டியே தகவல் போயிருக்கும். ஸோ இவர் வந்து டூரிஸ்ட் விசாவில் வந்திருக்கார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் விசாவில் வரக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மத சம்மந்தமாக பிரசங்கம் பண்ணுறதுக்கு வரதுன்னா மிஸ்லேனியஸ் ஒர்க் பாஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுதான் அப்ளை பண்ணணும். ஸோ இது ஒரு இமிக்ரேஷன் அஃபென்ஸ் இது. ஸோ டூரிஸ்ட் விசாவில் உள்ளார வந்துட்டார். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஆல்ரெடி இவர் மேலே கேஸ் இருக்குது பங்களாதேஷில். அதாவது தீவிரவாத இயக்கங்களுக்கு ஆதரவாக இவர் செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு கேஸு பங்களாதேஷ்லேயே இருக்குது இவர் மேலே. அப்புறம் ஏதோ ஒரு இல்லை ஏதோ மன்னிப்பெல்லாம் கேட்டு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் அவர் வந்து இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தார் அதே தான்.
জান্নাতুল কাফের। দুনিয়াটা মুমিনদের জন্য জেলখানার মতো আর কাফেরদের জন্য বেহেশতের মতো। সুতরাং যারা আজ আনন্দে আছে, উল্লাসে আছে, বিভিন্ন জিনিস নিয়ে উন্মাদে আছে, আপনি আফসোস করবেন না। কারণ আপনাকে আল্লাহ যদি অভাবেও রাখে, বুঝবেন এই দুনিয়াতে আপনাকে দ্বীনের জন্য আল্লাহ নিজে বাছাই করেছেন আর ওকে ছাঁটাই করে দিয়েছেন।
இப்போ இவர் 9th August சிங்கப்பூருக்குள்ளே வந்துட்டு அந்த சொற்பொழிவு ஆற்றிருக்காரு பங்களாதேஷ் ஊழியர்களுக்கு. அதில் வந்து ரொம்ப ஆட்சேபகரமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. கஃபீர் அப்படின்னு சொல்லியிருக்காரு, இன்ஃபிடல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு, நான் முஸ்லீம்ஸை. அதாவது முஸ்லீம்ஸ் தான் வந்து எல்லாரையும் விட மேலே இருந்து ஆட்சி பண்ணணும், அந்த குரான் படி தான் ஆட்சியெல்லாம் நடக்கணும், இந்த சாதாரண சட்டப்படி ஆட்சி நடக்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் அவர் பேசியிருக்காரு. அதாவது இன்டைரக்டாக என்ன சொல்லியிருக்காரு, இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த இஸ்லாமிக் ரூலை கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு.
இங்கே வந்து பேசியிருக்கார். 10ஆம் தேதி திரும்பி விட்டார். இவர் வந்து இங்கே உள்ள பங்களாதேஷி ஒர்க்கர்ஸில் அவங்களுடைய டாமிட்டரிக்கு போய், துவாஸில் இருக்க ஒரு டாமிட்டரிக்கு போய் இந்த சொற்பொழிவை நடத்தினார். நமக்கு அவர் பேசியது தெரிய வந்தது. இவருடைய பின்னணி என்னவென்றால், முஸ்லிம் அல்லாதவர்களை முஸ்லிம்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும், அவர்களோடு ஒன்று சேரக்கூடாது. ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ப்ரீச்சிங்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அரசாங்கம் வந்து குரான் மூலமாகத்தான் இருக்க வேண்டும், நம்மளுடைய சட்டப்படி இருக்கிற அரசாங்கம் சரியில்லை, மற்றவர்களை ஒதுக்கி அவர்களை கீழே வைத்து முஸ்லிம்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும், முஸ்லிம்கள் தான் மேலே இருக்க வேண்டும், முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களோடு சேரக்கூடாது, இந்த மாதிரியான வகையில் பல பேச்சுக்கள் பேசியிருக்கிறார்.
இந்த பேச்சு வந்து அடுத்த நாள் சோஷியல் மீடியாவில் யாரோ போட்டாங்க. அங்கே போய் வீடியோ எடுத்தவங்க சோஷியல் மீடியாவில் போட்டாங்க. ஸோ கவர்மெண்ட்டோட நாலேஜுக்கு போயிடுச்சு. ஸோ அவங்க உடனே டகால்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் எப்படி வந்தார்? ஏன்னா இவர் மேலே ஆல்ரெடி ஒரு தடை இருக்குது போல இருக்குது சிங்கப்பூரில். ஏன்னா இவர் கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஸ்பீக்கர் அப்படிங்கிற மாதிரி சர்ச்சைக்குரிய பேச்சாளருங்கிறதுனால இவருக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு டெசிஷனில் இருந்திருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்கார், சாமர்த்தியமாக வேற ஒரு பாஸ்போர்ட்டை காமிச்சு உள்ளே நுழைஞ்சிட்டார். வேற ஒரு நேமில் இருக்கிற பாஸ்போர்ட், மேபி சிமிலர் நேமாக இருக்கலாம், அதை காமிச்சிட்டு இவர் வந்து உள்ளார வந்துட்டார். அப்போது வந்து அந்த பயோமெட்ரிக்ஸ் எல்லாம் கிடையாது. இவர் லாஸ்ட் டைம் வந்தபோது பயோமெட்ரிக்ஸ் எடுக்கலை. எடுத்திருந்தாங்கன்னா இவரை இது பண்ணியிருப்பாங்க, கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனால் இவரை வந்து உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் போயிட்டார். 10ஆம் தேதி வந்து திருப்பி பங்களாதேஷ் போயிட்டார். ஸோ மேபி இந்த டைம் வந்து அவங்க பயோமெட்ரிக்ஸ் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம், நமக்கு தகவல் இல்லை. ஸோ அவர் பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ரத்தமே உரையிற மாதிரி இருக்கும் இவர் பேசின பேச்சு. இது வந்து கா சண்முகம் இருக்கார் இல்லையா, உள்துறை அமைச்சர், அவர் தான் இதை வந்து தீவிரமாக இப்போது கவனிச்சிட்ருக்காரு. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. எப்படி இவர் தப்பிச்சார், எப்படி இவருக்கு வந்து வேறு பாஸ்போர்ட்டில் வந்து எப்படி நுழைய முடிஞ்சுது, அப்புறம் இவர் டூரிஸ்டில் வந்தால் யாராவது ஸ்பான்சர் பண்ணியிருக்கணும். ஸோ யார் ஸ்பான்சர் பண்ணாங்க, அப்புறம் யார் வந்து அந்த டுவாஸ் டார்மிட்ரியில் இவர் வந்து சொற்பொழிவு ஆட்டுறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க, சேர் அரேஞ்ச்மெண்ட்டு, மைக்கு, லவுட் ஸ்பீக்கர், இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருக்கணும் இல்லையா, யாரோ தான் பண்ணியிருக்கணும் அது. அதெல்லாம் யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை வந்து இவர் துவக்கி வச்சிருக்காரு திரு சண்முகம் அவர்கள். ஸோ விசாரணை போயிட்டுருக்கு இப்போது.
இருந்து ஒரு 9.5 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா 40 சொச்சம் பங்களாதேஷ் ஊழியர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் பங்களாதேஷ் ஊழியர்கள் சிங்கப்பூரில் தற்போது 2 லட்சத்திற்கு மேலாக இருக்கிறார்கள். ஆனால் மிக அதிகமான பங்களாதேஷ் ஒர்க்கர்ஸ் சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. அதில் 40% பேர் தான் இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு முன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், சில பங்களாதேஷி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவர்கள் வந்து மசூதியில் சேர்ந்து திட்டம் போட்டு மற்றவர்களை எப்படி சத்தம் போடாமல் கொள்வது, இந்த மாதிரி நடவடிக்கைகளை பற்றி பேசி சில டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு பணமும் கொஞ்சம் அனுப்பி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள திருப்பி அனுப்பிட்டான்.
இந்த மாதிரி கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா நிறைய பங்களாதேஷ் ஊழியர்கள் வந்து கொஞ்சம் மாட்டிருக்காங்க. அதாவது வந்து தீவிரவாத சிந்தனை உள்ளவங்க, ரேடிக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, ரேடிக்கலைசேஷன் ஆனவங்க. இவங்கெல்லாம் இந்த யூடியூப் அதெல்லாம் பார்த்துட்டு அந்த ISIS அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஒரு மாதிரி ஒரு தீவிரவாத சிந்தனைக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமையில ஒரு கிட்டத்தட்ட 40 பேரை வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் கண்டுபிடிச்சி அவங்கள வந்து டிபோர்ட் பண்ணிடுச்சு, திருப்பி பங்களாதேஷ்க்கு அனுப்பிச்சிடுது, ஒர்க் பர்மிட்லாம் கேன்சல் பண்ணி. ஆனால் மெஜாரிட்டி ஆனவங்க ரொம்ப நல்லவங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் பங்களாதேஷ் ஊழியர் இருக்காங்க. இந்தியர்களுக்கு அடுத்தபடியாக அவங்க தான் வராங்க. ஆனால் முக்கால்வாசி பேர் வந்து ரொம்ப நல்லவங்க, எந்த விதமான தீய எண்ணமும் கிடையாது. இங்கே வந்து குண்டு வைக்கணும், கலகத்தை ஏற்படுத்தணும், குழப்பத்தை ஏற்ப அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப நல்லா உழைப்பாங்க, நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள். அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு சம்பளத்தை வாங்கி ஊருக்கு அனுப்புவாங்க, ஃபேமிலியை பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தங்கமான குணமுடையவங்க மெஜாரிட்டியான பங்களாதேஷி ஒர்க்கர்ஸ். இப்போ இங்கே சிங்கப்பூரில் வந்து இந்த சிங்கப்பூர் பங்களாதேஷ் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து என்னென்னா அந்த சிங்கப்பூர் மக்களுக்கும் பங்களாதேஷ் மக்களுக்கும் ஒரு பாலமாக அமையிறாங்க. அதாவது ரெண்டு பேரையும் இணைச்சி விடுற மாதிரி, ரெண்டு பேருக்கும் ஒரு நல்லுறவு ஏற்படுற மாதிரி. அவங்களே வந்து இந்த அமீர் ஹம்சாவுடைய பேச்சை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த பேச்செல்லாம் நீங்கள் நம்பாதீங்க சொல்லி ஒர்க்கர்ஸுக்கு சொல்லியிருக்காங்க, பங்களாதேஷ் ஒர்க்கர்ஸுக்கு இந்த பேச்செல்லாம் நீங்கள் பேசி மயங்கிடாதீங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எதுக்குமே உதவாது. சிங்கப்பூரில் வந்து நீங்கள் இதை நம்பி ஏதாவது ஒரு தீவிரவாத செயலில் ஈடுபட்டீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும் விளைவு, அதனால் எந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பொறுப்பாக நடந்திருக்காங்க சிங்கப்பூர் பங்களாதேஷி சொசைட்டி. நம்ம பாராட்டணும் அவங்கள.
இப்போ என்னன்னா, அவர் இன்னொருத்தர் வீடியோவை பாருங்கன்னு இந்த ஊழியர்களுக்கு சொல்லியிருக்கிறார். நீங்கள் உண்மையான நல்ல முஸ்லீம்கள்னா இந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோ யார் செஞ்சது? அந்த வீடியோ செஞ்சவர் 1970களில் இந்துக்களை கொலை செய்ததற்கு முக்கியமாக இருந்தவர். இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரியான பேச்சுக்கள் சிங்கப்பூரில் இடம் கொடுப்பதே இல்லை. இது நடந்திருக்கிறது, தெரிய வந்தது, உடனே நடவடிக்கை எடுக்க போய்.
জান্নাতুল কাফের। দুনিয়াটা মুমিনদের জন্য জেলখানার মতো আর কাফেরদের জন্য বেহেশতের মতো। সুতরাং যারা আজ আনন্দে আছে, উল্লাসে আছে, বিভিন্ন জিনিস নিয়ে উন্মাদে আছে, আপনি আফসোস করবেন না। কারণ আপনাকে আল্লাহ যদি অভাবেও রাখে, বুঝবেন এই দুনিয়াতে আপনাকে দ্বীনের জন্য আল্লাহ নিজে বাছাই করেছেন আর ওকে ছাঁটাই করে দিয়েছেন।
இவருடைய பேச்சு ரொம்ப ஒரு நம்ம காது கொடுத்தே கேட்க முடியல, இந்த மாதிரி ஒருத்தர் பேசுவாரா அப்படின்னு. ஒரு நாகரீக உலகத்தில், ஒரு சயின்டிஃபிக் வேர்ல்டில் வந்து இந்த மாதிரிலாம் பேசுவாங்களா ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, அதே நேரம் அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஃப்யூச்சரில் நிகழக்கூடாது. ஏன்னா சிங்கப்பூர் மேலே எப்போவுமே இந்த மற்ற ஒரு தீவிரவாத சிந்தனை உள்ளவர்கள் வந்து சிங்கப்பூர் மேலே ஒரு கண், எப்படியாவது அதை வந்து நம்ம கேப்சர் பண்ணிடணும், இஸ்லாமிக் ரூலை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அந்த மாதிரி. ஏன்னா அது ரொம்ப செழிப்பான நாடு, எல்லாரும் சிங்கப்பூருக்கு வரணும், வேலை செய்யணும், சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி இந்தோனேஷியாவிலேருந்து சில மத போதகர்கள் வந்து எல்லாம் ட்ரை பண்ணாங்க. ஆனால் சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து அவங்கள வந்து ஒருத்தர் வந்து ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டார், ஃப்ளைட் பிடிச்சி சிங்கப்பூர் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டார், விசாலாம் வாங்கிட்டார், வந்துட்டார். அப்புறம் அந்த ஏர்போர்ட்லேயே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர் வந்து இந்த மத போதகர், தீவிரவாத போதனை பண்ணக்கூடியவர், இவர் வந்தால் சிங்கப்பூருக்கு ஒற்றுமைக்கு வந்து வலை வைக்கிற மாதிரி ஆகும், ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்லேருந்தே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கு ரைட் உண்டு. ஏன்னா நம்ம விசா இருக்குங்கிறதுனால சிங்கப்பூருக்கு நான் கண்டிப்பாக போவேன்னு சொல்ல முடியாது. சிங்கப்பூர் ஏர்போர்ட் வரைக்கும், என்ட்ரி பாயிண்ட் வரைக்கும் வரலாம். வந்ததுக்கப்புறம் அந்த பாஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. நீங்கள் வர்றது விசிட் விசா, அது வந்து ஏர்போர்ட் வரைக்கும் வர்றதுக்கு அனுமதி. ஏர்போர்ட்லேருந்து சிங்கப்பூர் உள்ளே வர்றதுக்கு விசிட் பாஸ்னு ஒன்று வாங்கணும். அது வந்து ஏர்போர்ட் இமிக்ரேஷன் ஆஃபீஸர் தான் கொடுப்பார். ஸோ அது கொடுக்கலன்னா திருப்பி போக வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு தகாத நபர்கள் வரும்போது ஏர்போர்ட்லேயே பிடிச்சிருவாங்க, பிடிச்சிட்டு திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அதனால் இந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்கிறது வந்து சிங்கப்பூருக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு இது. இருந்தாலும் எப்பாவது ஒரு ஸ்லிப் ஆகிடும், அந்த மாதிரி சின்ன ஸ்லிப் ஆகிடும், அதை நம்ம பொருட்படுத்தக்கூடாது. இன்னுமே வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதலோ அல்லது ஏதாவது குற்றச்செயல், போதைப் பொருள் கடத்தல் இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அதுக்கு வந்து ரொம்ப ஒரு எட்டர்னல் விஜிலன்ஸும்பாங்க. அந்த விஜிலன்ஸ் இருந்தால் தான் காப்பாற்ற முடியும் அதை. அதனால் நம்ம வந்து இன்னுமே கொஞ்சம், அதாவது இதுக்கு என்ன இன்னொரு சஜஷன் நம்மளது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, மெரைன் கம்பெனி அதில் தான் வேலை செய்வாங்க. அந்த எம்ப்ளாயருக்கும் ஒரு பொறுப்பு வைக்கணும். இந்த மாதிரி உன்னோட ஒர்க்கர்ஸை வந்து நீ தீவிரவாத சிந்தனை இருக்காங்களா இல்லையான்னு அவ்வப்போது நீ கவனிச்சுக்கணும். ஏதாவது ஒரு சந்தேகம் வந்துன்னா உடனடியாக மினிஸ்ட்ரிக்கு நீங்கள் அலர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயும் பொறுப்பு போடணும். ஏன்னா அவங்க சும்மா ஒரு ஒர்க் பர்மிட் போட்டு போய் வேலை செய்ய, நான் ப்ராஜெக்ட் முடித்து பணத்தை வாங்குறேன், உனக்கு சம்பளத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. அவங்களோட பிஹேவியர், அவங்களுடைய எங்கெல்லாம் போகிறாங்க, எதை பற்றி பேசுகிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அந்த எம்ப்ளாயர்ஸ் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். ஏதாவது ஒரு சந்தேகத்துக்கு உரிய வகையில் யாராவது ஒரு ஊழியர் பிஹேவ் பண்ணால் உடனடியாக அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு அதை தெரியப்படுத்தணும். அப்போ தான் வருமுன் காப்போங்கிறோம் இல்லையா? எந்த விதமான சம்பவமும் நடக்கிறதுக்கு முன்னாலேயே கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ரிவென்டிவாக நடக்க முடியும். அதுதான் நம்மளுடைய ஆலோசனை. நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.